வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் திதி சூன்ய கிரகம் ஜாதகத்தில் இருந்தால் அந்த கிரகம் வேலை செய்யாது. நல்ல யோகங்களை தந்திருக்க வேண்டிய கிரகம் திதி சூன்யம் என்ற அமைப்பில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய யோக பலன்கள் என்பது நடக்காது. திதி சூன்யம் என்பது ஒருவருடைய பிறப்பில் அவர் எந்த நாளில் பிறந்திருக்கின்றாரோ அந்த நாளுக்குரிய திதிக்கு என்ன கிரகங்கள் திதி சூன்யம் என்ற அமைப்பை அடைகிறதோ அது அவருடைய வாழ்நாளில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை தரக்கூடிய கிரகங்களாக அமையும். சூன்யம் என்றாலே அது வந்து முடிந்து விட்டது, வேலை செய்யாது. சூன்யம் அப்படின்னு சொன்னா கணக்கு பாடத்தில் வரக்கூடிய அது ஜீரோ, ஒன்றுக்கும் உதவாது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட நிலையில் ஒரு யோகம் தரக்கூடிய கிரகம் இருந்து அந்த ஜாதகருக்கு அது வேலையே செய்யாது. அப்போ அது வேலை செய்ய வைக்கக்கூடிய ஆற்றல் உங்களுடைய பிறப்பில் ஒரு சூட்சமமான ஒரு யோகம் இருக்கிறது. இது எல்லாருக்கும் அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பிறப்பில் ஆண்டவன் போனா போகட்டும், பிழைச்சு போகட்டும் பிள்ளை அப்படின்னு சொல்லி ஒரு யோகத்தையும் அதனுடன் ஒழித்து தந்திருந்தால்தான் உங்களுக்கு இந்த திதிசூன்ய கிரகமானது வேலை செய்யும். அதை பற்றி தான் இன்னைக்கு வகுப்புல நீங்க தெளிவா தெரிஞ்சுக்க போறீங்க. ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு கஷ்டமான நிலை என்றால் இன்னொருத்தர் அதை தாங்கி பிடிக்கின்ற மாதிரி நம்முடைய ஜாதகத்திலும் பிறப்பில் பல்வேறு விதமான விஷயங்கள் ஒளிந்து இருக்கு. ஒண்ணுக்குள்ள ஒண்ணு தாங்கி பிடிக்கின்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. அது தெரியாம நம்ம என்ன பண்றோம், ஜோதிடம் என்பது இவ்வளவுதான் போல இருக்கு, இந்த விதிகள் இருந்தா இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் வாழ்க்கையில நடக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி பிறப்பில் பல்வேறு விதமான விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு. அது நமக்கு தெரியல அப்படின்னு வேணா எடுத்துக்கலாமே தவிர எல்லாமே தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்க கூடாது. முக்கியமாக இந்த திதிசூன்யம் என்ற விஷயம் ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகத்தை பாதிக்கும் அப்படின்றது நான் ஏற்கனவே போட்ட வகுப்புல நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. தெரியாதவர்கள் மீண்டும் சென்று பாருங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு திதி சூன்யம்னா என்ன அப்படின்னு சொல்லி சரியா புரிஞ்சுக்க முடியும். திதி சூன்யம் அடைந்த ஒரு கிரகத்தை செயல்பட வைப்பதற்கு அந்த ஜாதகருக்கு ஒரு யோகம் இருக்கணும். எப்படி வந்து ஒரு பிறந்த நாள் எழுதுறோமோ, ஜாதகத்துல எழுதி வைக்கிறோமோ, அதே மாதிரி அந்த நாளில் இருக்கக்கூடிய திதி என்ன அப்படின்னு சொல்லி எழுதுவாங்க.
அந்த திதிக்கு அப்புறமாக இப்போ எல்லாருக்கும் அதிகபட்சமாக தெரியக்கூடிய விஷயம் கரணத்தை பற்றி எல்லாரும் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. திதியினுடைய பாதி தான் இந்த கரணம். கரணத்தை பிடிச்சா நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்பது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அதனால் கரணத்தினுடைய விஷயங்களும் எல்லாரும் தெரிஞ்சு வச்சுருக்கோம். இப்போ அதற்கும் அடுத்தபடியான ஒரு விஷயம்தான் யோகம். அந்த யோகத்தையும் ஜாதகத்தில் எல்லாருக்குமே வந்து ஜோதிடர்கள் எழுதி வச்சுருப்பாங்க. இந்த நாளில் பிறந்திருக்கக்கூடிய ஜாதகருக்கு என்ன தசா நடக்குது, யோகம் என்ன, அவருக்கு கரணம் என்ன, இப்படி பல்வேறு விஷயங்களும் எழுதி வச்சிருப்பாங்க. எப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கிறதோ அதே மாதிரி இருபத்தி ஏழு யோகங்களும் இருக்கு. ஒரு ஜாதகர் எந்த யோகத்தில் பிறந்திருக்கின்றாரோ அந்த யோகத்தினுடைய யோகி அந்த ஜாதகருக்கு திதி சூன்யம் என்ற அமைப்பை உடைக்கக்கூடிய ஒரு காரணியாக செயல்படுவார். அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். பஞ்சாங்கத்தில் ஐந்து முக்கிய விதிகள் இருக்கு. வாரம், திதி, கர்ணம், நட்சத்திரம் மற்றும் யோகம். யோகம் அப்படிங்கிறது சூரியன், சந்திரன் இந்த இரண்டு கிரகங்களுடைய இணைவு. ஒரு யோகத்திற்கு பதிமூணு டிகிரி இருபது கலை என்ற அளவில் இருபத்தி ஏழு யோகங்களுக்கும் இந்த முந்நூற்றி அறுபது டிகிரி வர மாதிரி ஒரு கணக்கு செஞ்சு எழுதி வச்சுருக்காங்க. அதுதான் பஞ்சாங்கத்தில் எந்த நாளில் ஒரு ஜாதகருடைய பிறப்பு இருக்கிறதோ அந்த நாளுக்குரிய திதி என்ன, கரணம் என்ன, யோகம் என்ன, அதற்குரிய பெயர்கள் வரிசையாக எழுதி வச்சுருப்பாங்க. இப்படி வரிசையாக எழுதாமல் ஒரு கிரகத்திற்கு மூன்று நட்சத்திரங்கள் அப்படிங்கிற மாதிரி அடிப்படையில் மூன்று யோகங்களை தனித்தனியாக எழுதுகின்ற பொழுது அந்த யோகத்திற்குரிய யோகி யாரு, அவயோகி எந்த நட்சத்திரமாக இருக்கும், எந்த கிரகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கிறது ரொம்ப எளிமையாக இருக்கும். அதுபடி இப்போ நான் உங்களுக்கு சொல்லி
இந்த அட்டவணையில் பார்த்தீங்கன்னா எந்த யோகங்கள் அப்படின்னு சொல்லி நான் எழுதியிருக்கேன். இந்த யோகங்களுக்கு யோகி யாரு, அவயோகி எந்த நட்சத்திரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வரிசையை எழுதியிருக்கேன். எப்படி வந்து நட்சத்திர சாரம்படி மூன்று நட்சத்திரங்கள் வந்து ஒரு கிரகத்திற்கு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்களோ அதே மாதிரி தான் மூன்று யோகங்கள் ஒரு நட்சத்திரப்படி அது யோகமாகவும் மற்றொரு நட்சத்திரத்திற்கு அவயோகமாகவும் செயல்படும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா விஷ்கம்பம் என்ற யோகத்தை ஒருத்தர் இருக்கு பிறந்திருக்காரு அப்படின்னு சொன்னா அவருக்கு யோகியாக பூச நட்சத்திரம் செயல்படும். பூசம் என்பது சனியினுடைய நட்சத்திரம். அவயோகியாக திருவோண நட்சத்திரம் வந்து செயல்படும். திருவோணம் அப்படிங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம். நீங்க எல்லாருமே நட்சத்திர சாரம்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த வகுப்புகளை, கொஞ்சம் கடினமான வகுப்புகளை நீங்க தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஏற்கனவே போட்டிருக்க பல பதிவுகளில் நட்சத்திர சாரம் எந்த அளவுக்கு அவசியம், அது எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி ஏற்கனவே போட்டிருக்கேன். அதை நல்லா படிச்சுக்கோங்க. அப்பதான் இந்த வகுப்பை நீங்க சரியா பயன்படுத்த முடியும். இப்ப அடுத்தபடியாக இந்த பிரீத்தி, விருத்தி, சிவம் இந்த மூன்று யோகங்களுக்குரிய யோகி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரங்களும் புதனுடைய நட்சத்திரங்கள். அப்படின்னா இந்த யோகத்தில் பிறந்தவர்களுக்கு யோகியாக புதன் தான் செயல்படுவார். அவயோகி என்பது நற்பலனை தராத ஒரு யோகி. அவர் யாருன்னா அவிட்டம், மிருகசீஷம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் யார் அதிபதியாக இருப்பார்? நட்சத்திர சாரம்படி செவ்வாய் தான். அதனால செவ்வாய் அவயோகியாக இந்த மூன்று யோகங்களுக்கும் செயல்படுவார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான், துருவகம், சித்தம் இந்த மூன்று யோகத்தில் பிறந்தவர்களுக்கு மகம், மூலம், அஸ்வினி இந்த இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் யார் அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது தான் அதிபதி. அதனால யோகியாக கேது செயல்படுவார். அவயோகியாக சதயம், திருவாதிர, சுவாதி இந்த மூன்று நட்சத்திரங்களுக்குரிய சாரம் யாருக்குரிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுவினுடைய கிரகம். அப்ப ராகு இந்த மூன்று யோகங்களை பெற்றவர்களுக்கு அவயோகியாக செயல்படுவார்.
அடுத்ததாக சௌபாக்கியம், ஸ்வாகதம், சாத்தியம் இந்த மூன்று யோகங்களில் பிறந்தவர்களுக்கு பூரம், பூராடம், பரணி இதனுடைய நட்சத்திர சாரம் சுக்கிரன் யோகியாக செயல்படுவார். பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் குருவினுடைய நட்சத்திரம். குருவே இந்த மூன்று யோகங்களில் பிறந்தவர்களுக்கு அவயோகி என்ற அடிப்படையில் செயல்படுவார்.
சோபனம், ஹர்ஷனம், சுபம் இந்த மூன்று யோகங்களில் பிறந்தவர்களுக்கு உத்திரம், உத்ராடம், கார்த்திகை அதாவது கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரங்களும் சூரியனுடைய நட்சத்திரங்கள். சூரியன் யோகியாக செயல்படுவார். உத்திரட்டாதி, பூசம், அனுஷம் சனியினுடைய இந்த மூன்று நட்சத்திரங்களும் அவயோகியாக இந்த மூன்று யோகங்களுக்கு செயல்படும். அதுக்கு அடுத்ததாக அதிகண்டம், வஜ்ரம், சுப்ரம் இதற்கு அஸ்தம், திருவோணம், ரோஹிணி என்ற சந்திரனுடைய நட்சத்திரங்கள் யோக பலனை தரக்கூடிய யோகியாக செயல்படும். ரேவதி, ஆயில்யம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரங்களும் புதனுடைய நட்சத்திரங்கள். புதன் அவயோகியாக இந்த மூன்று யோகங்களுக்கு செயல்படுவார். அதற்கு அடுத்தபடியாக சுகர்மம், சித்தி, அடுத்தது பிராமம். இந்த மூன்று யோகங்களுக்கு சித்திரை, அவிட்டம், மிருகசீஷம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள். செவ்வாய் யோகியாக செயல்படுவார். அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் கேதுவினுடைய நட்சத்திரங்கள். அதனால கேது அவயோகியாக செயல்படுவார். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருதி, வியாதிபாதம், சாத்திரம். சாத்திரத்தை மகேந்திரம் கூட சொல்லுவாங்க. இந்த மூன்று யோகங்களுக்கு சுவாதி, சதயம், திருவாதிரை ராகுவினுடைய நட்சத்திரங்கள். ராகு யோகியாக செயல்படுவார். பரணி, பூரம், பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள். அதனால சுக்கிரன் அவயோகியாக இந்த மூன்று யோகங்களுக்கு செயல்படுவார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூலம், வரியான், வைத்திருதி இந்த மூன்று யோகங்களுக்கு விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம் இது குருவினுடைய நட்சத்திரங்கள். குரு யோகியாக செயல்படுவார். அவயோகியாக கார்த்திகை, உத்திரம், உத்ராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் சூரியனுடைய நட்சத்திரங்கள். அவயோகியாக சூரியன் இந்த மூன்று யோகங்களுக்கு செயல்படுவார். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு ராசி கட்டத்தை எடுத்திருக்கேன். இதுல லக்கணமும் லக்னாதிபதியும் எங்க இருக்காங்க அப்படிங்கிறத மட்டும்தான் எடுத்திருக்கேன். இந்த ஜாதகருக்கு லக்னம் ரிஷபத்துல இருக்கு. இதனுடைய லக்னாதிபதியான சுக்கிரன் பதினொன்றாம் இடமான மீன ராசியில இருந்து உச்சம் பெற்ற நிலையில சுக்கிரன் உச்சமாக இந்த ஜாதகருக்கு இருக்கு. அப்படின்னா லக்னாதிபதி பலமாக பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்காரு. இந்த ஜாதகர் பிறந்திருக்கக்கூடிய திதி என்னன்னு பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்திருக்கக்கூடிய திதி பிரதம திதியில பிறந்திருக்காரு. அப்படின்னா இந்த ஜாதகருக்கு சூன்ய ராசிகள் என்பது மகரம் மற்றும் துலாம். சூன்ய கிரகமாக எந்த கிரகங்கள் வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரத்தினுடைய அதிபதி சனி, துலாமினுடைய அதிபதியான சுக்கிரன். அப்படின்னகருக்கு சனியும் சுக்கிரனும் திதி சூன்ய கிரகமாக செயல்படும். இரண்டு கிரகங்களும் ஜாதகத்தில் வேலையே செய்யாது அப்படிங்கிற விதி இருக்கு. இந்த அமைப்புப்படி பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ஒரு ஜாதகத்துல பலமா இருக்காரு அப்படின்னு சொன்னா அவருக்கு நல்ல யோகமான ஒரு வாழ்க்கை என்பது கிடைக்கும். லக்னாதிபதி தான் ஜாதகர், அவரே வந்து உச்சமான நிலையில இருக்காரு அப்படின்னு சொன்னா பல்வேறு விதமான யோகங்கள் அந்த ஜாதகருக்கு சுய உழைப்பாலே கிடைக்கும் அப்படின்ற விதி இருக்கு.
இந்த ஜாதகருக்கு திதி சூன்யம் என்பது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்களா? அவர் பிரதமையில வந்து பிறந்துட்டாரு. அதனால சுக்கிரன் இந்த ஜாதகரை பொறுத்த வரையில வேலை செய்யாத கிரகமாக இந்த ஜாதகத்துல இருக்கு. அப்படின்னா இது இவருக்கு யோகத்தை தராது. ஒருவேளை இந்த ஜாதகர் பிறக்கும்போது இந்த மூன்று யோகத்துல ஏதாவது ஒரு யோகத்துல பிறந்திருக்காரு. அவர் பிறந்த நாள்ல இந்த மூன்று யோகம் சௌபாக்கியம், ஸ்வாகதம், சாத்தியம், இந்த மூன்று யோகத்துல ஏதாவது ஒரு யோகா நாள்ல அவர் பிறந்திருக்கக்கூடிய நாளாக இருக்கா அப்படின்னு சொன்னா அவருக்கு சுக்கிரன் தான் யோகியாக செயல்படுவார். யோகி அப்படின்னு சொன்னா திரிசூன்யம் அடைந்த கிரகமாக சுக்கிரன் இருந்தாலும் அது யோகத்தை தரக்கூடிய யோகியாக அந்த ஜாதகத்துல இருக்கா அப்படின்னு சொன்னா திரிசூன்யம் என்ற அமைப்பு வேலை செய்யாது. ஒருவேளை ஆறு எட்டு பனிரெண்டுக்குரிய அதிபதியாக இந்த சுக்கிரனே இருந்தாலும் அந்த விதிகளும் இந்த ஜாதகருக்கு வேலை செய்யாது. ஏன்னா யோகியாக யார் இருக்கா? சுக்கிரன் தான் இருக்காரு. அப்படின்னா இந்த ஜாதகருக்கு இந்த திரிசூன்யம் என்ற அமைப்பும் சரி, ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய மறைவு ஸ்தானத்திற்குரிய அதிபதியாக சுக்கிரனே வந்தாலும் அவருக்கு யோக பலனை தான் இந்த சுக்கிரன் செய்வாரு. சுக்கிரனுடைய தசாவோ இல்ல சுக்கிரனுடைய புத்தியோ இந்த ஜாதகருக்கு எப்பெல்லாம் நடக்குதோ அப்பெல்லாம் அவருக்கு அவருடைய காட்டுல நல்ல மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஏன்னா ஏன்னா சுக்கிரன் அப்படின்னு சொன்னாலே பண வருவாயை தரக்கூடிய கிரகமாக சுக்கிரன் தான் இருக்காரு. அதனால யோகமான பண வருவாயை, பொருளாதார முன்னேற்றத்தை அந்த ஜாதகருக்கு சுக்கிரனுடைய தசாவும் தரும், சுக்கிரனுடைய புத்தியும் அந்த ஜாதகருக்கு தரும். இப்ப நம்ம அடுத்த உதாரணத்தை பார்க்கலாம். ஒரு ஜாதகர் பிறந்திருக்கக்கூடிய யோகம் விஷ்கம்பம். இந்த யோகத்துல பிறந்திருக்காரு. இவருக்கு யோகி சனிதான். பூச நட்சத்திரம் யோகத்தை தரக்கூடிய யோகியினுடைய நட்சத்திரம். அவயோகி சந்திரன். இந்த அவயோகிக்குரிய நட்சத்திரம் திருவோணம். இப்போ இந்த ஜாதகருடைய லக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்கணத்தில் பிறந்திருக்கக்கூடிய இந்த ஜாதகராக இருக்காரு அப்படின்னு சொன்னா அவருக்கு யோகி யாரு? சனி. ஒருவேளை கடக லக்கணத்தில் பிறந்த இந்த ஜாதகர் அவருடைய லக்கண புள்ளியானது பூச நட்சத்திர கால இருக்கு அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய யோகத்தை வாழ்நாள் முழுவதும் அனுபவிப்பார். ஏன்னா லக்கண புள்ளி அப்படிங்கிறது உயிர் நாடியை போன்றது, ஒரு ஜாதகருக்கு உயிரை போன்றது. அப்படிப்பட்ட லக்கண புள்ளி இந்த யோகத்தை தரக்கூடிய யோகியினுடைய காலில் வந்து நிக்குது அப்படின்னு சொன்னா இந்த ஜாதகருக்கு எந்த யோகமான அமைப்புமே இல்லை என்றாலும் அவருக்கு இந்த யோகியானவர் ஜாதகத்தில் லக்கண புள்ளியாக அமைந்திருப்பது ராஜயோகத்தை தருவதாக வாழ்நாள் முழுவதும் அமையும். இது
ஒருவேளை இந்த லக்கண புள்ளியானது பூசத்துல இல்லாம ஆயில்யம் புனர்பூச நட்சத்திர காலில் இருக்கா அப்படின்னு சொன்னா இந்த அவயோகியினுடைய சந்திரசாரம், இது வந்து சந்திரனுடைய வீடு இல்லையா கடகம், அதனால அவயோகியினுடைய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் இந்த ஜாதகத்தை பொறுத்தவரையில் லக்கண புள்ளியானது பூச நட்சத்திரம் யோகியினுடைய சாரம் பெற்று இருக்கிறதுனால இந்த ஜாதகர் தப்பித்து கொண்டார். அவருடைய ஜாதகத்தில் யோகியினுடைய பொருளாதார முன்னேற்றம் என்பது இந்த ஜாதகருக்கு வாழ்நாள் முழுவதுமே கிடைக்கும்.
இந்த யோகி அப்படிங்கிறது விஸ்கம்பத்தினுடைய யோகத்தை பத்தி சொல்லியிருக்கேன் இல்லையா? ஒருவேளை இந்த ஜாதகர் பிறந்திருக்கக்கூடிய திதியானது பிரதமை, திருதியை, துவாதசி, சதுர்த்தி இந்த நாலு திதியில பிறந்தா கூட அவருக்கு இந்த யோகியாக சனி செயல்படுவார். ஏன்னா இந்த நாலு திதியில பிறந்தவங்களுக்கு திதிசூன்ய கிரகம் அப்படிங்கிறது சனியாகத்தான் இருப்பார். அவரே இந்த ஜாதகருக்கு யோகத்தை தரக்கூடிய யோகியாக இருக்கிறதுனால இவருக்கு ஜாதகத்தில் எந்த தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை தாண்டி வரக்கூடிய அமைப்பை இந்த யோகி சனி தந்து விடுவார். இப்ப நம்ம அடுத்ததா பார்க்க போறது யோகிகள். அவங்க வந்து ஒரு மூணு யோகிகள் வந்து சேர்ந்து சேர்ந்து இருப்பாங்க. இப்ப உதாரணத்திற்கு இப்ப நம்ம கடைசியா பார்த்த உதாரணத்தை பார்த்தீங்கன்னா யோகியாக சனி செயல்படுவார் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இந்த சனியினுடைய தொடர்புடன் இந்த சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து அந்த ஜாதகத்துல செயல்படுவாங்க. அதாவது யாருக்கு வந்து சனி யோகியா வராரோ அவருக்கு சுக்கிரனும் செவ்வாயும் நல்ல நிலையில வந்து செயல்படுவாங்க. இப்படி இதெல்லாம் வந்து ஒரு கிரகங்களுடைய ஒரு கூட்டணி அப்படின்னு சொல்லலாம். இப்போ சந்திரன் வந்து யோகியாக இருக்காரு அப்படின்னு சொன்னா குருவும் கேதுவும் அந்த ஜாதகத்தில் நல்ல பலன்களை தரும். சூரியன் வந்து யோகியாக இருக்காரு அப்படின்னு சொன்னா புதனும் ராகுவும் வந்து நல்ல ஒரு பலனை அந்த ஜாதகருக்கு தரும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த இந்த யோகி கூட்டணிகளை பாத்தீங்கன்னா சனிக்கு ஒரு பகையான கிரகமான செவ்வாய், அவர் வந்து சனி யோகியாக இருக்கிறதுனால செவ்வாயும் நல்ல பலனை அந்த ஜாதகருக்கு தருவார். சுக்கிரனும் பாத்தீங்கன்னா சனியினுடைய நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த மூன்று பேருமே அந்த ஜாதகருக்கு நல்ல பலனை தருவாங்க. இப்போ செவ்வாய் வந்து யோகியா இருக்காரு அப்படின்னு சொன்னா சனியும் சுக்கிரனும் யோக பலனை அந்த ஜாதகருக்கு தரும். இப்படி இந்த மூன்று கிரகங்கள் வந்து ஒரு கூட்டணியாக இருக்கக்கூடிய யோகி கூட்டணி அப்படின்னு சொல்லலாம். இந்த கூட்டணியில் ஒரு கிரகம் உங்களுக்கு யோக பலனை தரும் யோகியாக இருக்காரு அப்படின்னு சொன்னா மற்ற இரண்டு கிரகங்களும் இந்த கூட்டணியில இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்ல பலன்களை உங்களுக்கு தரும்.
எந்த நேரத்தில் இந்த பலன்கள் வந்து இந்த யோகி கூட்டணிகள் வந்து வேலை செய்யும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று கிரகங்களுடைய தசா புத்தி இந்த இரண்டிலும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். இப்ப நான் கடைசியா காட்டின ஜாதகத்துல சனி யோகியாக இருக்காருன்னு சொன்னேன் இல்லையா? அப்போ சனி தசா சனி புத்தி அந்த ஜாதகருக்கு நல்ல பலனை தரும். அதே மாதிரி சுக்கிர தசா சுக்கிர புத்தியும் அந்த ஜாதகருக்கு நல்ல பலன்களை தரும். செவ்வாயும் அதே மாதிரி தன்னுடைய தசா புத்திகளில் அந்த ஜாதகருக்கு நல்ல பலனை தான் செய்வாரு. அதனால யோகி ஒரு ஜாதகத்துல யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டா மற்ற இரண்டு கிரகங்கள் நல்ல பலனை தரக்கூடிய கிரகங்கள் இந்த கூட்டணியில யார் இருக்காங்கன்னு நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த கிரகங்களுடைய தசா புத்திகள் உங்களுக்கு நல்ல பலனை தரும். ஒருவேளை இந்த மூன்று கிரகங்களில் ஏதாவது ஒன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு ஆகிய மறைவு ஸ்தானங்களுக்கு அதிபதிகளாக இருந்து தசா நடத்தினாலும் அல்லது அதனுடைய புத்தி நடந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கவில்லை என்றாலும் கெடு பலன்களை தராமல் அந்த ஜாதகருக்கு அந்த புத்திகள் நடத்திவிடும். அதனால இந்த கூட்டணிகள் மிக முக்கியமானது. அதனால யோகியுடன் எந்த கிரகங்கள் கூட்டணி என்ற தொடர்பில் இருக்கின்றார்களோ அந்த கிரகங்களுடைய தசா புத்திகள் அந்த ஜாதகருக்கு எந்த வகையிலும் கெடு பலன்களை தராது. நம்ம என்ன எடுத்துப்போம், எட்டாம் எடுத்த அதிபதி தசா நடத்துறாருன்னா மாரகாதிபதி, அதனால அந்த ஜாதகருக்கு ஏதோ ஒரு பெரிய கண்டம் உயிர்கண்டம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துப்போம். ஒருவேளை அந்த கிரகம் யோகியினுடன் தொடர்பு கொண்டிருந்தால் அந்த ஜாதகருக்கு அது கெடு பலன்களை தராது. அந்த ஜாதகருக்கு உயிர் கண்டத்தை தராமல் தப்பித்து பிழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை தரும் அப்படிங்கிறது தான் விதி.
இதுவரைக்கும் யோகியினுடைய பலன்கள் என்ன அப்படின்னு நல்லா புரிஞ்சிருக்கும். இப்போ அதே நேரத்தில் உங்களுக்கு அவயோகியினுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் அவயோகி என்பவர் அந்த ஜாதகருக்கு ஒரு துர்பலனை தரக்கூடியவராக, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை தரக்கூடிய கிரகமாக யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவயோகி தான். அதனால் யோகம், நீங்கள் எந்த யோகத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த யோக நாளிற்குரிய யோகி யாரு அவயோகி யாரு நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை அவயோகிக்குரிய ஒரு நவரத்னத்தை உங்களுடைய கை விரல நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அது என்னைக்கு போட்டிங்களோ அன்னையிலிருந்து உங்களுக்கு உடல் உபாதைகள் ஆரம்பிச்சிரும். நீங்கள் அது தெரியாமல் நம்ம நல்ல ஒரு ரத்தனம் தானே வாங்கி போட்டிருக்கோம், உயர்வான ரத்தனம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கையில் போட்டிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அது வந்ததுக்கு பிறகு உடல் உபாதைகளை தரும். அதுக்கு இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இப்போ வியாதி பாதம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த யோகத்துல பிறந்திருக்க ஒருத்தருக்கு சுக்கிரன் தான் வந்து அவயோகி. இந்த யோகத்துல பிறந்திருக்க ஒரு ஜாதகர் வைரம் போடணும்னு ஆசைப்பட்டு வைரத்தை போட்டுக்கிட்டாரு அப்படின்னு சொன்னா அவருக்கு அது வரைக்கும் இல்லாத ஒரு வியாதி புதுசா வரும். அதுவும் தீராத ஒரு வியாதி பிரச்சனையாக அவருக்கு இருந்துகிட்டே இருக்கும். எது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வைரத்தை அவர் கழட்டி வைக்கிற வரைக்கும் அவருக்கு பிரச்சனைகளை தந்து கொண்டே இருக்கும். இது தெரியாம அவரை போட்டுக்கிட்டே இருக்காரு, உயர்வான ஒரு பொருளாச்சேன்னு போட்டுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொன்னா அவருடைய வியாதியினுடைய தீவிரம் அதிகமாயிடும். அவயோகி கிரகம் ஒரு ஜாதகருக்கு நல்ல பலன்களை தராது. அதனால அதனுடைய தசா, புத்தி, அந்தரம் போன்ற விஷயங்கள் நடக்கின்ற பொழுது அவர் யோகமான ஒரு கிரகமாக ஜாதகத்தில் இருந்தாலும் உங்களுடைய உங்களுடைய யோகத்தின்படி அந்த கிரகம் அவயோகி வரிசையில வருது அப்படின்னு சொன்னா இந்த மூன்று விஷய காலங்கள் நடக்கின்ற பொழுது உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகரிக்கும். அதனால எப்படியுமே ஜாதகத்துல திதி எப்படி தெரிஞ்சுக்கிறோமோ கரணம் தெரிஞ்சுக்கிற மாதிரி யோகி யாரு அவயோகி யாரு அப்படிங்கிறத உங்களுடைய யோகம் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த இரண்டு கிரகங்களையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த இரண்டு கிரகங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய பாதைகளை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை வாய்ந்த கிரகங்கள். ஏன்னா திரிசூன்யம் என்ற அமைப்பை உடைக்கக்கூடிய விஷயம் யோகிக்கு மட்டும்தான் இருக்கா அப்படிங்கிறதுனால அந்த இரண்டு கிரகங்களையும் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த அட்டவணைகளையும் நீங்க எழுதி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் நல்ல பல விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.